அனைவருக்கும் வணக்கம். சங்க இலக்கியத்தில் வீர விளையாட்டுகள். திருமதி.சி.குயின், பகுதி நேர முனைவர் பட்ட ஆய்வாளராக உள்ளேன். சாராள் தக்கர் கல்லூரி, திருநெல்வேலி. நம்பர் 7. வீரத்திற்கு சற்றும் சளைக்காத தமிழர்கள் சங்க காலத்திற்கு முன்பிருந்தே பல பல வீர விளையாட்டுகளை நடத்தி வந்துள்ளனர். விளையாட்டு என்ற உணர்வு மனிதனுக்கு உரியதல்ல, விலங்குகள் பறவைகளுக்கும் உரியது. விளையாட்டால் மனிதனுக்கு மகிழ்ச்சி மற்றும் புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. வீரம் விளையாட்டிலேயே ஆரம்பிக்கின்றது என்பதை இக்கட்டுரையில் காண்போம். சங்க இலக்கியத்தில் விளையாட்டுக்கள். இந்தியாவில் பேச்சு வழக்கில் உள்ள மொழிகளின் இலக்கியங்களுள் மிக பழமையானவை சங்க இலக்கியங்கள். எட்டுத்தொகையும் பத்துப்பாட்டும் சங்க இலக்கியம் என்று கூறியவர் நக்கீரர். சங்க இலக்கியம் என்பது எட்டுத்தொகையும் பத்துப்பாட்டும் ஆக இருந்தாலும் சங்க இலக்கியத்திற்கும் பதினெண் மேற்கணக்கு என்ற பெயரும் உண்டு. அறமும் இன்பமும் சேர்ந்த நூல் ஆகையால் தமிழரின் அடையாளமாக விளங்குவது உள்ளுறை இறைச்சி நிறைந்த இலக்கியம் சங்க இலக்கியமாகும். அத்தகைய சங்க இலக்கியத்தில் தமிழனின் வீரம் வாழ்வோடு பின்னி பிணைந்துள்ளது. விளையாட்டு. மனிதன் விளையாட்டை ஒரு பொழுதுபோக்காக கருதினான். அதன் மூலம் உற்சாகம் அடைந்தான். விளையாட்டு அவனை சுறுசுறுப்பாக வைத்திருந்தது. விளையாட்டு என்றால் ஆட்டம், போட்டி விளையாட்டு, இன்ப பொழுதுபோக்கு என்று சொற்களஞ்சியம் தருகிறது. விளையாட்டு என்பது வாழ்க்கைக்கு பயிற்சி அளிக்கும் களம் என்கிறார் ரா. சுப்பிரமணியன். விளையாட்டில் பொழுதுபோக்குதல் என்பது பொதுவான கருத்தாகும். விளையாட்டில் பல்வேறு வகைகள் உண்டு. சிறுவர் விளையாட்டு, சிறுமியர் விளையாட்டு, ஆடவர் விளையாட்டு, மகளிர் விளையாட்டு. விளையாட்டுகள் மக்கள் வாழ்விலிருந்து பிரிக்க முடியாத அளவுக்கு பின்னி பிணைந்துள்ளன. இன்பம் தருதல், செயற்கு எளிதாய் இருத்தல், விரும்பப்படுதல் ஆகிய மூன்றும் விளையாட்டின் இயல்புகளாக அமைகின்றன. இன்பம் பற்றி குறிப்பிடும் தொல்காப்பியர் இன்பம் தரும் வழிகள் நான்கு என கூறுகிறார். அவை செல்வம், புலனை, புணர்வு, விளையாட்டு என்று அல்லல் நீத்த உவகை நான்கே என்ற தொல்காப்பிய அடிகளின் மூலம் விளையாட்டு இன்பம் தருவனவாக அமைவதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். விளையாட்டுகளை பொதுவாக அக விளையாட்டுகள் என்றும் புற விளையாட்டுகள் என்றும் பிரிக்கலாம். பொழுதினை போக்க வேண்டும் என்ற நிலையில் ஆடவர் விளையாடுவது பெரும்பாலும் இல்லை. காலமெல்லாம் உழைக்கும் ஆடவர் மகிழ்ச்சியின் பொருட்டு பொங்கல் போன்ற விழாக்களில் பங்கேற்கின்றனர். இலக்கியத்தில் வீர விளையாட்டு. உடல் திறனை பயன்படுத்தி வீரத்தினை புலப்படுத்தும் நிலை வீர விளையாட்டில் அமைந்திருக்கிறது. இத்தகைய விளையாட்டுகளில் உயிரினை பணயம் வைத்து துணிச்சலுடன் விளையாடப்படுவதால் வீர விளையாட்டு என்று அழைக்கப்படுகின்றன. ஜல்லிக்கட்டில் அடக்குதல் என்ற முறையில் வீரம் புலப்படுத்தப்படுகிறது. உடல் பலம் கொண்ட முரட்டுக்காளையுடன் மனிதன் மோதி வெற்றி கொள்கிறான். மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடையே அமையும் போட்டியில் சிலம்ப விளையாட்டினையும் புலிவேடத்தினையும் சான்றாக கூறலாம். கபடி மற்றும் வில்லம்பு போன்றவை பாதுகாப்பினை மையமாக கொண்டது. ஜல்லிக்கட்டு, சிலம்பம், மற்போர், கபடி, வில் அம்பு இந்த விளையாட்டுகளுடன் சேர்ந்து மகளிர் விளையாட்டும் சிறப்பிடம் பெறுகிறது. மகளிர் விளையாட்டு. மகளிர் ஆடும் விளையாட்டுகள் பலவும் பலவாறாக கூடியிருந்து விளையாடுவனவாகவும் பெண்களுக்கென அமைந்த விளையாட்டுக்கள் அவர்களுடைய மெல்லியல் மேனியின் வளர்ச்சிக்கும் எழிலின் எழுச்சிக்கும் ஏற்றபடி இருந்தன. அவர்கள் வயது வந்த இல்லறம் ஏற்று கணவர் உவப்ப புதல்வர் பயந்து வாழ்க்கையை இனிது நடத்துவதற்கு தக்க முறையில் பயிற்சியளிக்கும் விளையாட்டுக்களே அவர்களுக்கு அமைத்து கொடுக்கப்பட்டிருந்தன. வண்டல் அயர்தல், சிறுவீடு கட்டுதல், சிறுசோறு சமைத்தல், பாவையாடல் முதலியன இல்லற குறிப்புடனே இயன்றுள்ளன. இவ்வாடல்களை 12 வயதில் வரையில் பெண்கள் ஆடி வந்தனர். மார்கழி மாதத்தில் இளமகளிர்கள் கூடி புலரி விளையாடலின் கண் நீர்த்துறையை நன்னி நீராடி பாடி தொழுது நோன்பிருப்பர். இதனை தை நீராடல் என்று அம்பாவாடல் என்றும் கூறுவர். வையையிற் அவர் நாப்பண் வகையணி பொழிந்து நீ தை நீராடிய தவந்தலை பாடுவாயோ. ஆடவர் விளையாட்டுக்கள். பழங்காலத்தில் இளைஞர்களுடைய விளையாட்டுக்கள் எல்லாம் உடல் உறுதி பெறும் வகையில், வீரம் உண்டாகும் வகையிலும், உடல் வலிபெற்று அச்சமும் கூச்சமும் அகலும் விதத்திலும், மன ஊக்கத்தை எழுப்பும் முறையிலும் அமைய பெற்றிருந்தன. அக்காலத்தில் தமிழர் வீர வாழ்க்கையும் விழுப்புண்ணும் கொண்டு போரெனிற் புகழும் புனைகழல் மறவர்களாய் திகழ்ந்தார்கள். ஆடவரும் பெண்டிரும் கூடி புதுப்புனல் ஆடுதலையும் ஒரு விளையாட்டாக கொண்டிருந்தனர். கொல்லேறு தழுவுதல் என்பது உயிருக்கும் உடலுக்கும் கொடிய ஊறு விளைவிக்கக்கூடிய ஒரு பொல்லாத விளையாட்டு. அதில் மனமாகாத இளைஞர்கள் மகிழ்ச்சியுடன் இறங்கி அடங்காத காளையையும் அடக்கி பிடித்து தங்கள் உடல் வலியினையும் வனப்பினையும் பிறருக்கு ஐயந்தெரிவர எடுத்து விளக்கி அழகான கன்னியரை மணம் செய்து கொள்வது வழக்கம். இதனை முல்லைக்கலி பாடல்களில் காணலாம். மற்போர். ஆங்கிலத்தில் பாக்ஸிங் அல்லது ரெஸ்லிங் எனப்படும் குத்துச்சண்டை அல்லது மற்போரையும் தமிழர் ஒரு விளையாட்டாகவே பழகி வந்தனர். பெருநற்கிள்ளி என்னும் சோழவரசன் ஆமூர் மன்னனை பொருது அட்டு நின்ற செய்தியை புறநானூறு 80ஆம் பாடலில் காணலாம். கணையன் என்பவன் வடநாட்டிலிருந்து ஆரிய புரணன் என்னும் ஒரு மல்லனை வரவழைத்து அவன் உடல் வன்மையைக் கண்டு வியந்து கொண்டாடினான். பாணன் என்பவன் ஒரு தமிழ்நாட்டு மல்லன், அகன்ற மார்பும் உயர்ந்த தோள்களும் படைத்தவன். பொருணன் பாணனை போருக்கு அழைத்தான். பாணன் வெற்றி அடைந்தான். அதைக் கண்டு நாணி கணையன் தலை குனிந்தான். பாணன் மல்லடு மாரியின் வலியுற வருந்தி எதிர்த்தலை கொண்ட ஆரிய பொருணன் நிறைதிரள் முழவுதோள் கையகத் தொழிந்த திறன்விற் கிடக்கை நோக்கி நற்போர் கணையன் நாணி ஆங்கு எனும் அகநானூற்று பாடல் மூலம் அறியலாம். ஏறுதழுவலின் தோற்றம். முல்லை நில இடையர்குல மக்கள் தம் குடிப்பெண் பருவம் எய்திய போது தம்மிடம் உள்ள ஒரு காளை கன்றினை அவள் பொருட்டு ஊட்டம் மிக கொடுத்து வளர்ப்பர் என்றும், அது காளை பருவம் எய்திய நிலையில் அதனை அடக்கும் வீரனுக்கே அப்பெண்ணை மணஞ்செய்து வைப்பர் என்றும் கூறப்படுகிறது. புகழுக்குரிய இவளுடைய ஏற்றை அடக்குமாறு பலமுறை பறை அறைந்தும் எவராலும் அடக்க இயலவில்லை. எனவே அந்த இளைஞனுடைய மேனியும் இதுவரை இவளை தீண்டவில்லை என்று கூறினான் என்பதனை, ஓ ஓ இவள் பெருபுகழ் நல்லேறு கொள்பவரல்லள் தீமா திருமாமெய் தீண்டலென்று கருமாமா எல்லாரும் கேட்ப அறைந்தறைந்து ஒப்பொழுதும் சொல்லப்பட அவள் என முல்லைப்பாட்டில் ரெண்டாவது பாடலை 1 முதல் 11 உள்ள வரிகள் வந்து நமக்கு வந்து சொல்லுது. அது கேட்ட தலைவன் தலைவியின் தோழியை நோக்கி எவராலும் அடக்கவியலா அவ்வேற்றை தழுவி இவளை அடைவேன் என கூறினான். இவ்வாறு சங்க